தெய்வம் எப்பவும் தன்னோட ரூபத்துல தான் வரணும்னு அவசியம் இல்லை. நமக்கு தெரிஞ்சவங்களா, நமக்கு ஹெல்ப் பண்றவங்களா, அவங்க மூலமா வருவாங்கன்னு இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆபத் பாந்தவா, அநாத ரட்சகா, வாமனா, கேசவா, Madhusudana.
No no no, போதும் போதும், stop it stop it stop it. நீ பாட்டுக்கு என்னுடைய ஆயிரம் பேரையும் கூப்பிட ஆரம்பிச்சிடாத. I just get bored you see.
அப்போ உன்னை எப்படி கூப்பிடலாம்?
எப்படி வேணாலும் கூப்பிட, பட் என்னை திட்டாம இருந்தா சரி.
எப்படி வேணாலும் கூப்பிடலாமா? பேசாம எல்லாருக்கும் புரியும்படியா ஆ உன்னை நாராயணான்னு கூப்பிடலாமா?
நாராயணா, ஓ கூப்பிட. That's my first name, I like it.
Narayana, Narayana. அது சரி நாராயணா, திடீர்னு இப்ப என் முன்னாடி வந்து நிக்கிறியே, என்ன விஷயம்?
ஒரு சின்ன திருவிளையாடல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ.
திருவிளையாடல் படம் மறுபடியும் எடுக்கிறாங்களா? அப்படி பார்த்தாலும் அது சிவபெருமானோட கதையாச்சே, உனக்கு என்ன வேலை இதுல?
அதனால என்னப்பா? ஏன்பா சரியான சினிமாக்காரனா இருக்கியேப்பா.
புரியுதுல? ஆனா நான் உழைக்கிறது பேங்க்ல.
அதுவும் தெரியும்.
நீங்க இன்னும் ஆபீஸ் போகல?
ஆ போறேன் சனியனே, போறேன். அந்த இழவு கொட்டுற ஆபீஸ்க்கு போகாம இருந்துட முடியுமா?
ம், யார் இவரு?
இவர் கடவுள்.
இவர்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களா?
ஏன் சுவாமி கடவுளுங்கிறீங்க? என் கண்ணுக்கு மட்டும்தான் தெரிவிங்கன்னு நினைச்சேன். இப்ப என் ஒய்ஃப் கண்ணுக்கும் தெரியுறீங்களே. நீங்க உண்மையாவே கடவுள் தானா, இல்ல ஏதாவது மென்டல் ஹாஸ்பிட்டல் கேஸான்னு எனக்கு தெரிஞ்சாகணும்.
வாசு, நான் சாதாரண மனுஷனா வந்தா எல்லார் கண்ணிலையும் படத்தான் செய்வேன். அது மட்டும் இல்லாம உன்னை விட என் பேர்ல அதிக பக்தி வச்சிருக்கிற உன் ஒய்ஃபு கண்ணில் நான் படலைன்னா அது எனக்கு பாவம்.
ம் சரி சரி சரி. இப்போ உன்னை அவகிட்ட நான் எப்படி இன்ட்ரடியூஸ் பண்றது அதை சொல்லு.
அதை பத்தி நீ கவலையே படாத. அவளுக்கு என்னை பத்தி நல்லாவே தெரியும்.
இந்த பூடகமா பேசுறதான வேண்டாங்கிறது. சுபா, நீ என்ன பண்ற? நல்ல காஃபியா போட்டு குயிக்கா கொண்டு வா. சாரு நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர்.
வேண்டப்பட்டவரா? அப்ப ஏதாவது ஃபிலிம் ப்ரொடியூசரா இல்ல டைரக்டரா?
ப்ரொடியூசர் கம் ஆத்தர் கம் டைரக்டரே நான் தாம்மா.
ஆமா, எல்லாரையும் ஆட்டி படைக்கிறவர்.
அப்படியா? அப்ப நீங்க கொஞ்சம் தள்ளுங்க சார். ஏதாவது பண்ணி இவருக்கு ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுங்க சார். பாவம், இருபது வருஷமா அதே மனக்கவலை அவருக்கு.
நீ ஏமா கவலைப்படுற? நான் அதுக்குத்தானே வந்திருக்கேன்.
அப்படியா? அப்ப நீங்க ஒண்ணு பண்ணுங்க, இன்னைக்கு லீவ் போட்டு இவர் வேலையை பாருங்க. குழந்தைங்க ஸ்கூல்ல இருந்து வரதுக்குள்ள நான் மாங்காடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
எங்கேயோ ஒழிஞ்சு போ.
ஏமா எதுக்கு மாங்காடு வரைக்கும் இந்த வெயில்ல போற? பக்கத்திலே பார்த்தசாரதி பெருமாள் கோயில் இருக்கு, அங்க போக வேண்டியதானே?
மாங்காடு கோயிலுக்கு ஆறு புதன்கிழமை போனா நினைச்சது நடக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன், கேட்டதை கொடுக்கறவ. சார், நீங்களும் ஒரு ஆறு வாரம் மாங்காடு வரதா வேண்டிக்கோங்களேன், நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். சரி, நான் போயிட்டு வரேன்.
சிரிக்காண்டா சிரிக்காண்டா. ம், புரிஞ்சுது. Okay okay okay.
Narayana, நான் எங்க சிரிச்சேன்?
உன்னை யாருப்பா சொன்னா? இது என் சொந்த கதை, சோக கதைப்பா. என் பொண்டாட்டி மேலேந்து சிரிக்கிறா. அதாவது உன் ஒய்ஃப் சொன்னா இல்லையா, மாங்காடுக்கு ஒரு ஆறு வாரம் போயிட்டு வாங்கன்னு. அதை கேட்டுட்டு என் ஒய்ஃபு மகாலட்சுமி என்னை கிண்டல் பண்ணி சிரிக்கிறா.
ஏன் நாராயணா, உங்க உலகத்திலையும் இந்த பொண்டாட்டி தொல்லையெல்லாம் உண்டா?
ஆஹா, எல்லா உலகத்திலையும் இந்த பொண்டாட்டி தொல்லைங்க அப்படித்தான். உங்க ஊர்ல எல்லாம் நீங்க வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு சொல்லுவீங்க, நாங்க பிளானட்டுக்கு பிளானட்டு பொண்டாட்டி இப்படிதான்னு சொல்லுவோம். அவ்வளவுதான் வித்தியாசம்.
விடு நாராயணா, ரொம்ப ஃபீல் பண்ணாத. அதான் கோடி கோடியா கொண்டாந்து கொட்டுறாங்களே உனக்கு திருப்பதியில.
ஆ, என்னப்பா பிரயோஜனம்? அவளை பாரு, எங்க பார்த்தாலும் கோவில், எங்கெங்கேயோ கட்டுறாங்க. மாங்காடுங்கிறாங்க, திருவேற்காடுங்கிறாங்க, காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி, நாகை நீலாயதாட்சி, அதுக்கு மேல அலமேலு மங்கா. <laughs> சரி சரி, அதெல்லாம் விடுப்பா. இப்ப போனாலே உன் ஒய்ஃப் உனக்கேத்த நல்ல மனைவிப்பா.
யாரு இதுவா? இப்ப போச்சே இதுவா? சனிய சனிய, சரியான நாட்டுப்புறம், ஒரு மாடர்ன் தாட்டே கிடையாது. இந்த மாதிரி பொண்டாட்டிக்கா நான் ஆசைப்பட்டேன்.
சரி, நீ ஆசைப்பட்டது அனிதா பேர்ல, அவ உனக்கு கிடைக்கலை.
அது உனக்கு எப்படி தெரியும்? ஓ, நீ தான் கடவுள்னு சொன்னல, உனக்கு தான் எல்லாம் தெரியுமே. யோ யோ, நீ நல்லா இருப்பியாயா? நீ கொஞ்சமா நல்லா இருப்பியா? அனிதாவோட அழகு என்ன, அவுட்லுக் என்ன, மாடர்ன் தாட்ஸ் என்ன. நானும் அனிதாவும் கல்யாணம் பண்ணியிருந்தா எவ்வளோ சந்தோஷமா இருந்திருப்போம். என்னை அவகிட்ட இருந்து பிரிச்சதே நீதான்யா, எல்லாம் உன்னாலதான்யா.
போதும்பா போதும், ரொம்ப திட்டாதே. நான் சிசுபாலனுக்கே நூறு தடவை தான் என்னை திட்டுறதுக்கு பர்மிஷன் கொடுத்தேன். ஆனா உனக்கு
ம், ஏன் சொல்ல மாட்ட? உனக்காக எவ்வளோ ஊதுபத்தி கொளுத்திருப்பேன், கற்பூரம் ஏத்திருக்கேன், தேங்காய் உடைச்சிருக்கேன், அபிஷேகம் பண்ணியிருக்கேன், எத்தனை அர்ச்சனை பண்ணியிருப்பேன், ஆள் உயரத்துக்கு துளசி மாலை வேற.
இதெல்லாம் நான் உன்னை செய்ய சொன்னேனா வாசு?
இல்ல, இதெல்லாம் நான் செஞ்சா கேட்டத நினைச்சத ஆசைப்பட்டதெல்லாம் கொடுப்பேன்னு சொன்னாங்களே.
வாசு, என்னையும் உங்க ஊரு அரசியல்வாதி மாதிரி ஆக்கிட்ட பாத்தியா? உனக்கு ஒரு லட்சம் ரூபாய் பணம் வேணும்னா என் உண்டியல்ல ஆயிரம் ரூபாய் போடுறேன்னு வேண்டிக்கிறீங்க. உங்ககிட்ட ஆயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டு நான் ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கறது இல்ல. நீ ஆயிரம் ரூபாய் உண்டியல்ல பணம் போடுறேங்கிறதுக்காக உனக்கு ஒரு லட்சம் ரூபாய் கிடைக்க போறதும் இல்லை. உனக்கு அந்த பணம் கிடைக்கணும்னு இருந்தா கிடைக்கும், அவ்வளவுதான்.
அப்போ நீ எதுக்கு இருக்க?
ஏன் வாசு, உங்க பேங்க்ல உங்க எம்டி எங்க இருக்காரு?
பாம்பேல ஹெட் ஆஃபீஸ்ல இருக்காரு.
ஓ, அவரா இங்க கேஷ் கொடுக்கறாரு? அவரா இங்க லோன் டிஸ்போஸ் பண்றாரு? அவரா டிராஃப்ட் எழுதுறாரு? அவரா இங்க உட்கார்ந்து லீவ் சாங்ஷன் பண்றாரு?
இல்லப்பா, அது அதுக்கு கீழ் லெவல்ல ஆள் இருக்கு.
அப்புறம் அவர் எதுக்கு இருக்காரு?
Overall maintenance and control, framing of rules, liaison between bank and government.
அதேதான் வாசு, எனக்கு கீழே ஒன்பது எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர்ஸ், இருபத்தி ஏழு general managers and many many more subordinates.
You mean planet and stars?
ஆமா வாசு, ஒரு மனுஷன் பிறந்த உடனேயே அவனுக்கு என்ன உத்தியோகம், எவ்வளவு பணம், அவனுடைய அக்கௌண்ட் எத்தனை நாள் ரன்னிங்ல இருக்கலாம், இது எல்லாத்தையுமே நாங்க முடிவு பண்ணிடுறோம். அவன் அதை பணமாவும் எடுக்கலாம், டிராஃப்டாவும் எடுக்கலாம், இல்ல பூர்வ புண்ணியங்கிற செக்யூரிட்டியை வச்சு ஓவர் டிராவும் பண்ணலாம்.
என் அக்கௌண்ட்ல எவ்வளோ பணம் இருக்கு நாராயணா?
உன் தேவை எவ்வளவோ அவ்வளவு இருக்கும்.
ஏன்பா நாராயணா, உன் ஒம்பது எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர்ஸ் கிட்ட சொல்லி என் அக்கௌண்ட்ல கொஞ்சம் அதிகம் பணம் போட சொல்லக்கூடாதாப்பா?
I am sorry Vasu, நான் என் சப்பார்டினேட் விஷயத்துல தலையிடுறதே கிடையாது. ஏன்னா என் அக்கௌண்ட்டும் அவங்க கிட்ட தானே இருக்கு.
உனக்கே அக்கௌண்ட்டா?
ஆமா, நீ கேள்விப்பட்டதே இல்லையா இந்த பிளானட் கிட்ட எல்லாம் நான் மாட்டிக்கிட்டு நான் பட்ட அவஸ்தையெல்லாம்? வாசு, என்னுடைய சப்பார்டினேட்ஸ் ஏதானும் தப்பா செஞ்சா, இல்ல ஏதாவது அவுட் ஆஃப் the வே போய் செஞ்சா நான் அவங்கள தட்டி கேட்கலாம். அவங்க தான் நான் கிழிச்ச கோட்டை தாண்டறதே இல்லையே, அப்புறம் எப்படி தலையிட முடியும்?
சரி, இப்போ நீ எதுக்காக இங்க வந்திருக்க அத சொல்லு முதல்ல.
உனக்கு என்னை பத்தின சில தப்பு அபிப்பிராயங்கள் இருக்கு, அதை தீர்த்து வச்சுட்டு போலாமேன்னு வந்திருக்கேன்.
என்னையா தவறான அபிப்பிராயம்? நீ எல்லாம் கடவுளே இல்லையா? You are my worst enemy.
அதனால என்ன வாசு, நீ என்னை எனிமையா பார்த்தாலும் நண்பனா பார்த்தாலும் நான் கடவுள் தானே.
நீ எனக்கு துரோகம் பண்ணிட்ட.
எப்படி
நான் ஆசைப்பட்டது எதையுமே நீ நிறைவேற்றி வைக்கலையே.
நான் நிறைவேற்றி வைக்கும்படியா நீ ஆசைப்பட்டிருக்கலாம் இல்லையா வாசு?
அப்புறம் எதுக்கியா கடவுள்? God is nowhere.
திருப்பி சொல்லு.
God is nowhere.
அந்த நோவேர்னு சொன்னியே, அதை கொஞ்சம் ஸ்பெல் பண்ணு பாப்போம்.
N O W H E R E.
அந்த நோக்கு அப்புறம் கொடுத்த பாச டபிள்யூக்கு அப்புறம் கொடுத்து பாரு.
N O W H E R E.
இப்போ முழுக்க சொல்லு வாசு.
God is now here.
<laughs> அதேதான் வாசு.
ஓ, என்னை இங்கிலீஷ்ல மடக்கிறியா? ஆ, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை.
என்ன வாசு, கடவுள்னு ஒரு வார்த்தை இருக்குங்கிற, அதோட இல்லேங்கிற வார்த்தையை சேர்த்துக்கிட்டு கடவுள் இல்லேன்னு சொல்றியே, முரண்பாடா இல்ல?
ஆ, அது வந்து கடவுள் இருக்கு, ஆனா இல்லை. வந்து வேண்டாம்ப்பா, நான் உன் கூட ஆர்கியூமெண்ட்டுக்கே வரல.
எனக்கும் அதுக்கு நேரம் இல்ல வாசு. கடவுள் இல்ல கடவுள் இல்லைன்னு சொல்லி பாரு, சிலைய வச்சு அதுக்கு கீழே எழுதி பாரு. படிக்கிறவன் யோசிப்பான், எதை இல்லைன்னு சொல்றாங்க அப்படின்னு. கடவுள் இல்லை அப்படின்னா கடவுள்னா என்னன்னு யோசிக்க ஆரம்பிப்பான். அப்போ என்னை பத்தி எல்லாரும் யோசிக்க ஆரம்பிப்பாங்க இல்லையா? Am I right Vasu?
சரிப்பா, நான் ஒத்துக்கிறேன். ஆனாலும் என் விஷயத்துல உனக்கு விளையாட்டு ரொம்ப அதிகம்யா.
நான் என்னப்பா தப்பு பண்ணேன்?
நீ தான் எல்லாங்கிறல்ல, உனக்கு தெரியாதா?
தெரியும், ஆனா என்னுடைய தப்பு என்னன்னு எல்லாருக்கும் தெரிய வேணாமா? சொல்லு.
யோ, அனிதா விஷயத்துல நீ என்ன பண்ண? சினிமா தான் என் வாழ்க்கையேன்னு இருந்தையா, அதை கிடைக்க விடாம என்னென்ன பண்ண நீ?
<laughs> ஓ, நீ அனிதான்னு ஒரு பொண்ணை காதலிச்சு விதிவசத்தால் அவளை பிரிஞ்சியே, அத சொல்றியா? முழு கதையும் நான் சொல்லட்டுமா இல்ல நீயே சொல்றியா?
நீயே சொல்லு நாராயணா, உனக்கு முழு கதையும் தெரியுமான்னு நான் பாக்குறேன்.
அப்பதான் நீ என்ன கடவுள்னு நம்புவே இல்லையா?
ம்.
அதுவும் சரிதான். ஆனா ஒன்று, பிளாஷ்பேக்கை சொல்லும்போது நீ இல்லாத சீனெல்லாம் நீயே சொன்னா நல்லா இருக்காது இல்லையா? அதனால நானே சொல்றேன். வாசு, நீ அனிதான்னு ஒரு பொண்ண லவ் பண்ண, உயிருக்குயிரா காதலிச்ச, அவ ஒரு அல்ட்ரா மாடர்ன் அழகி.